வணக்கம் நண்பர்களே. தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பரபரப்பான கட்டத்துல நம்ம கணேசன் தந்திரமா தமிழ் மேல கை வைக்க நினைக்கிறாங்க. ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்ல. பிரகாஷ் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு தமிழ் முன்கூட்டியே அலாரம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அலாரம் இருந்தா கணேசன் தன்னோட திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. அதனால முதல்ல அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணணும், அப்பதான் பூஸ்டர் கொடுக்க முடியும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இதுக்காக தமிழோட ஃப்ரெண்ட் கீர்த்தி மூலமா ஒரு டாக்டரையும் கொண்டு வர நினைக்கிறாங்க. சீக்கிரமா குணமாகிடணும் அப்படின்னு சொன்னாலும் கணேசனோட எண்ணம் வேற. அவன் படுக்கையிலேயே கிடந்தாதான் நமக்கு பாதுகாப்பு, அவன் எழுந்தா எல்லா உண்மையும் வெளியே சொல்லிடுவான் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா இங்கதான் ட்விஸ்ட். தமிழுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. கணேசனை கையும் களவுமா பிடிக்கணும்னா அவன் செய்ய விடணும் அப்படின்னு அமைதியா இருக்காங்க. அதே நேரத்துல ரூம்ல கேமராவை செட் பண்ணி எல்லாத்தையும் வீடியோ எவிடன்ஸா பதிவு பண்றாங்க. அலாரம் ரிங் ஆகாம நின்னதும் கணேசன் சந்தோஷமா இப்ப எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல தான் அப்படின்னு நினைச்சு குளுக்கோஸ்ல பூஸ்டர் ஏத்த போறான். ஆனா அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நான் தான் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம், அவன் எழுந்தா என்ன மாட்டி விடுவான் அப்படிங்கிற உண்மை எல்லாமே கேமரால ரெக்கார்ட் ஆகுது. இதையெல்லாம் பார்த்த தமிழ் மற்றும் சிவி கொதிச்சு போறாங்க. டாக்டரை கூப்பிட்டு அந்த மருந்து என்னன்னு கேட்க, இந்த இன்ஜெக்ஷன் ஒருத்தனை எழுந்திருக்க விடாம படுக்கையிலேயே வைக்கிற மருந்து அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் கணேசனுக்கு சரியான அடி. சிவி கோபத்துல எங்க அப்பாவை இப்படி செய்திருக்கியா, இவ்வளவு நாள் உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி அடிச்சு வெளியே தள்ளுறாங்க. இந்த உண்மையெல்லாம் ஜனக அம்மாவுக்கும் தெரிய வருது. அவங்க அதிர்ச்சியில இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம் அப்படின்னு கணேசனை வெளியே அனுப்புறாங்க. மீனாவும் கணேசனை எதிர்க்க ஆரம்பிச்சு, நாங்க அண்ணன் அண்ணன்னு நம்பினவனா நீ அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதே நேரத்துல தமிழ் மேல எல்லாருக்கும் மரியாதையும் அன்பும் அதிகமா ஆகுது. எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் தான். உண்மையை கண்டுபிடிச்சு குடும்பத்தையே காப்பாத்திட்டாங்க. இதுதான் இந்த வாரத்தோட அதிரடியான எபிசோட். இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ண மறக்காதீங்க.